Hello everyone, welcome back to my channel Let's Learn. இன்றைக்கி நம்ம டாபிக் என்னென்னா முதல் எழுத்து. முதல் எழுத்து அப்படிங்கிறது எழுத்திலக்கணத்தின் ஒரு வகையாகும். முதல் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரெழுத்து, இரண்டு மெய்யெழுத்து. உயிரெழுத்து அப்படிங்கிறது ஆ முதல் ஔ வரை உள்ள பனிரெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்து இரண்டு வகைப்படும். ஒன்று குறில், இரண்டு நெடில். குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து, நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு. குறில் எழுத்துக்கள் அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறுகி ஒலிப்பதனால் இதை குறில் எழுத்துக்கள் என்று கூறுவர். நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. நீண்ட ஓசையை எழுப்புவதனால் இதை நெடில் எழுத்துக்கள் என்று கூறுவர். குறில் மற்றும் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. இரண்டாவது வகை மெய் எழுத்து. மெய் எழுத்து மொத்தம் மூன்று வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்பது க, ச, ட, த, ப, ர இந்த ஆறு எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். மெல்லினம் என்பது ஞ, ங, ந, ந, ம, ந இந்த ஆறு எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்கள். இடையினம் என்பது ய, ர, ல, வ, ழ, ல இந்த ஆறு எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள். வல்லினம், மெல்லினம், இடையினம். மொத்தம் வல்லினத்தில் ஆறு எழுத்துக்கள், மெல்லினத்தில் ஆறு எழுத்துக்கள், இடையினத்தில் ஆறு எழுத்துக்கள். மொத்தம் ப பதினெட்டு எழுத்துக்கள். உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. நன்றி.